அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். பழித்தாரும் வாழ்க, என்னை பகைத்தாரும் வாழ்க. வைரமுத்துவின் பதிவு வைரல். கவிஞர் வைரமுத்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்த பதிவில் பழித்தாரும் வாழ்க, என்னை பகைத்தாரும் வாழ்க என தெரிவித்துள்ளார். 1980ஆம் ஆண்டில் பாரதி ராஜாவின் நிழல்கள் படத்தின் மூலமாக திரை உலகில் நுழைந்த வைரமுத்து இது ஒரு பொன்மாலை பொழுது என்ற பாடல் மூலம் தனது வைர வரிகளால் தமிழை பட்டை தீட்டத் தொடங்கினார். 43 ஆண்டுகளுக்கும் மேலாக கவிதையில் கோலோச்சும் வைரமுத்து 7 முறை தேசிய விருது பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் கவிஞர் வைரமுத்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். அந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: பழித்தாரும் வாழ்க, என்னை பகைத்தாரும் வாழ்க, மன்றில் இழுத்தாரும் வாழ்க, வாழ்வில் இல்லாத பொய்மை சுட்டி சுழித்தாரும் வாழ்க, என்னை சுற்றிய வெற்றி வாய்ப்பை கழித்தாரும் வாழ்க, நானோ காலம் போல் கடந்து செல்வேன். இவ்வாறு அவர் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.